ஸ்ரீ குருப்யோ நமஹ. மூகோபி யத்பிரசாதேன முகுந்த சயனாகதே ராஜராஜாகதே ரிக்தோ ராகவேந்திரம் தமாஸ்ரயே. புதிர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் ரோகதாம் அஜாட்யம் வாக்புடத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, எனது அனைத்து ஜோதிட குருமார்களையும் வணங்கி, நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். பணம் கஷ்டம் நீங்க பாதாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டிக்குள் இருக்கக்கூடிய பல விஷயங்களும் பண ஈர்ப்பு விஷயமாக தான் வச்சுருக்கான். கிராம்பு பண ஈர்ப்பு விஷயமா இருக்குது, ஏலக்காய் பண ஈர்ப்பு விஷயமா இருக்குது, பட்டை பண ஈர்ப்பு விஷயமா இருக்குது, பிரியாணி இலை, பிரிஞ்சி இலைன்னு சொல்லக்கூடிய அந்த பிரியாணி இலையில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்கன்னா அவ்வளவு நிறைய தாந்திரீகமான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலையை வைத்து செய்யக்கூடிய தாந்திரீக பரிகாரங்கள்ங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மிளகு, உப்பு, மஞ்சள், கடுகு வந்து சில சில செயல்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்குது. இப்போ இது எல்லாமே ஒரு அரிசி பார்த்தீங்கன்னா அரிசி ஒரு பரிகாரமாக இருக்குது. ஸோ நம்ம அஞ்சரை பட்டிக்குள்ளே நம்மளுடைய அஞ்சேல் என சொல்லும் பரிகாரங்களெல்லாம் இருக்குங்கிறத நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். பாதாம் பருப்பை பயன்படுத்தி இந்த பணம், அதாவது ஃப்ளோ, மணி ஃப்ளோ உங்களுக்கு அப்படி கொட்டி கொடுக்க போகுதுன்னு சொல்ல அந்த ஃப்ளோ வர்றதுக்கு உண்டான விஷயங்களை அது பண்ணும். தீராத கடன் சுமை நமக்கு இருக்குது, பண கஷ்டம், பண முடை ஏற்பட்டுட்டே இருக்குது அப்படிங்கிறோம். என்ன சார், என்ன உழைக்கிறேன், நானும் டெய்லி ஓடா தேயிறேன் சார், என்ன சம்பாதிச்சுட்டு வந்து என்ன சார் பிரயோஜனம், கையில் ஒத்த பைசா நிற்க மாட்டேங்குது, எதா போயிடுது, ஏதாவது ஒன்று இழுத்து வச்சிடுறாங்க, நானும் ஒரு 10 ரூபாயாவது மிச்சப்படுத்தணும்னு பார்க்குறோங்கிறோம். அப்புறம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் எனக்குன்னு ஒன்றும் பண்ணிக்க முடியலையே, எல்லாம் குழந்தைகளுக்கு பண்ணிட்டோம், எல்லாமே பண்ணிட்டாலும் நமக்காக ஒரு விஷயத்தை செய்து கொள்வதுங்கிற அந்த இடத்துல பிரச்சனையாக இருக்குது. என்னதான் உழைத்தாலும் மகாலட்சுமி வீட்டில் தங்கவே மாட்டேங்கிறாங்களே, இப்போ என்ன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணோம் நான்? கரெக்டுங்க, நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து அந்த பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பணபரஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். 2, 5, 8, 11 இந்த இடங்களினுடைய தன்மை நல்லா இருந்தால் தான் அது ஒரு சிறப்பான வாழ்க்கையை தருது. எல்லாருக்குமே சிறப்பான வாழ்க்கையான ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு சம்பாத்தியம் அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம சத்யநாராயணருடைய கதையில் பார்க்குறப்போ அதில் ஒரு கதை சொல்லப்படுவது உண்டு. இறைவன் படைக்கும் பொழுதே அனைத்தையுமே நமக்கு வந்து நிர்ணயம் பண்ணி தான் அனுப்புகிறான். நீங்கள் பிறந்தப்போ உங்களுக்கு அம்மா பால் வருது, அம்மா உங்களுக்கு பால் ஆகாரம் கொடுத்தான்னா அது வரைக்கும் என்ன, அது அப்போ என்ன மோட்டர் செட் பண்ணி பால் கொடுத்தாங்களா? இல்லை இல்லை, அந்த நேரத்தில் தான் தாய் வந்து அந்த தாய்மை அடைந்து அந்த பால் உருவாகுது. அதுக்கப்புறம் அது தானாக ஸ்டாப் ஆகிடுதில்ல. பசுமாட்டுக்கு அப்படி இருக்கா? எப்போ கறந்தாலும் அன்னைக்கு அந்த டைமில் அது அந்த பாலை தன்னுடைய உணவை ஆகாரத்தை பாலாக்கி கொடுக்குது. தாய் தன் உதிரத்தை ஆகாரமாக்கி கொடுத்தவள். அப்போது இறைவன் படைப்பு முதல்ல எல்லாத்தையுமே நிர்ணயம் பண்ணிடுச்சு. அப்போது ஒருத்தன் மாத்திரம் பணக்காரன், இறைவனுக்கு வந்து ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெயாங்கிற கேள்வி நமக்கு வரும். கிடையாது, அப்படி கிடையாது. நம்ம இந்த ஜென்மா கர்ம வினை முற்பிறவி இதிலெல்லாம் நம்பிக்கை உள்ளது. எல்லா மதத்துலேயுமே நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? அப்போது நம்ம இப்போ ஒரு இந்த ஜென்மாவில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதுக்குண்டான வட்டி உங்களுக்கு கிடைக்கும். அதை ஒரு சுமாராக நான் ஒரு சும்மா கணக்குக்கு சொல்கிறேன், அது சரியான கணக்கெல்லாம் இருக்காது. ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மாதம் உங்களுக்கு ஒரு 2000மோ 3000மோ கிடைக்குதுன்னு வச்சு, இது நீங்கள் பண்ணி வச்ச டெபாசிட். 1 லட்ச ரூபா நான் டெபாசிட் பண்ணிட்டு எனக்கு மாதம் 3000 ரூபா வேணும்னா கிடைக்குமா? கிடைக்காது. அது போல தான் நம்ம முன்வினை கர்மப்படி தான் சஞ்சித ஆகாமி அப்படின்னு சொல்கிறோம். பிராரப்தம், பிராரப்தம்னா இன்றைக்கு நான் அனுபவித்திருக்கக்கூடிய கர்மா. சஞ்சிதங்கிற முன் ஜென்ம வினையில் சென்றது. ஆகாமினா அடுத்தது நான் இப்போ என்னென்னலாம் கர்மா பண்ணிருக்கணும் அது அடுத்த ஜென்மாவினுடைய டெபாசிட்டாக மாறுது. அப்போ இப்போ பண்ணுறது தான் அடுத்தது. அப்போ என்ன டெபாசிட் வச்சுட்ருக்கோமோ அதுதான் நம்மளுடைய கர்ம வினையாக மாறுது. ஆனாலும் இருக்கக்கூடிய இந்த நிலைமையை நான் சீர் செய்து கொண்டு எனக்கு டெய்லி ரொட்டேஷனாக இருக்கக்கூடிய விஷயங்கள் சரியாக ஆகணும். அந்த ஃப்ளோ கட்டாயிடக்கூடாது இல்லையா? டெய்லி ரொட்டேஷனாக போயிட்டுருக்கக்கூடிய விஷயம் கட்டாச்சுன்னா தவிக்க ஆரம்பிச்சிருவோம் நம்மளால். நம்ம ஏன்னா நம்ம எப்போவுமே இப்படி தான் இருப்போம்னு நம்பிக்கை மனிதனுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதம் போலே அடுத்த மாதம் இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த 10 வருடங்கள் போலே அடுத்த 10 வருடமும் இருக்குமான்னு நம்புகிறோம். இது அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் இதற்கு ஒரு மிகப்பெரிய தீர்வாக இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? பிஸ்னஸ் மேன்ஸு, தொழில் பண்ணுறீங்க, வேலையில் இருக்கீங்க, சம்பாத்தியம் சார்ந்திருக்கீங்க, கணவன் மனைவி உறவு சார்ந்திருக்கீங்க, இது எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி போயிட்டு தான் கிரகங்கள் அங்கே நிர்ணயம் பண்ணுது. அதான் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் என்ன பண்ணுது? 10 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் நிறைந்து இருக்குங்கிறது தான் ALP ஜோதிடம் உங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய விஷயம். இப்போ இந்த பாதாமை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? நிறைய பேசுகிறேன்னு வேறு கமெண்ட் போட்டுருவீங்க, டூ மச் டாக்கிங் அப்படின்னு கமெண்ட் வரும். வேறு வழி இல்லை, சில விஷயங்களை நம்ம புரிய வைக்க வேண்டியதாக இருக்கு இல்லையா? இதை ஷார்ட்டாக முடிச்சிட்டோன்னா அதுவும் உங்களுக்கு என்ன முடிச்சிட்டார் பொசுக்குன்னு முடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. பேசினா டூ மச் டாக்கிங் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்போ என்ன தான் உழைத்தாலும் இந்த மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு தங்கணும். பணம் தங்குவதில்லைங்கிற இந்த விஷயம். ப்ளஸ் கணவன் சம்பாதிக்கிறான், மனைவியும் சம்பாதிக்கிறான், 2 பேரும் சம்பாதிக்கிறோம் இல்லை அப்படிம்போம்.
அவரவர் நிலைக்கு ஏற்றாற் போல, அவரவர் நிலைக்கு ஏற்றாற் போல சங்கடங்கள். அம்பானி அதானிக்கு சங்கடங்கள் இல்லையா இருக்குது. பெரிய பெரிய கோடியாதிபதி இன்றைக்கி துபாயில் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க லெவலுக்கு அவங்களுக்கு கஷ்டங்கள், நம்ம லெவலுக்கு நம்ம கஷ்டங்கள். அப்போ பணம் பிரச்சனை தீர வேண்டும், கடன் தீர வேண்டும், எத்தனையோ முயற்சித்து நடக்கலை, என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஏதாவது தீர்வு கிடைக்காதா அப்படின்னு யோசிக்கிறப்போ உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பாருங்கள். இன்றைக்கி மேக்சிமம் அம்மா அப்பா ஒரு பையன், இல்லை அம்மா அப்பா ஒரு பொண்ணு, அது விட்டா ஒன்று எக்ஸ்ட்ரா 4 பேர் தான் இன்றைய காலகட்டத்தில். அப்போது உங்கள் குடும்ப நபர்கள் கூட்டு குடும்பமாக இருந்தீங்கன்னா எத்தனை பேர் மொத்தமாக கூட அம்மா அப்பா மகன், மகனினுடைய மனைவி, அவர்கள் குழந்தைகள், இப்போ ஒரு 5 பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. 5 பாதாம் பருப்புகளை எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். எத்தனை பேர் இருக்கோமோ தலைக்கு ஒரு பாதாம்னு கணக்கெடுத்து 5 பாதாம் பருப்புகள். எப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை மத்தியானம் 1 to 2 தான் பண்ணணும், காலையில் இல்லை, மதியம்தான் இதை பண்ணணும், காலையில் பண்ணக்கூடாது. அப்போ அந்த பாதாம் வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர், நீங்களே பண்ணணும், தலைவரே பண்ணணும், தலைவியே பண்ணணும் இல்லை, வீட்டில் அம்மா அப்பா இருக்காங்களா, அம்மா அப்பா கிட்ட சொல்லி இதை பண்ணலாம். 5 பாதாம் பருப்புகள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க அத்தனை பேருக்கு கையில் எடுத்து நம்ம உள்ளங்கையில் அதை வச்சுக்கணும். இப்படி கையில் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு ஓம் சுக்கிர பகவானே போற்றி, ஓம் சுக்கிர பகவானே போற்றி, இல்லை ஓம் சுக்ராய நமஹா, ஓம் சுக்ராய நமஹா, ஓம் சுக்ராய நமஹான்னு, ஓம் ஸ்ரீ சுக்ர பாதுகாம் பூஜையாமி எப்படி வேணால் சொல்லுங்கள், ஓம் சுக்கிர பகவானே போற்றின்னு சொல்லுங்கள். இப்படி 11 முறை உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு உச்சரிங்க. அது முடிஞ்ச உடனே உங்கள் குலதெய்வம், நான் நேற்றுக்கே சொன்னேன், குலதெய்வம் செய்யாததை எந்த தெய்வமும் செய்யாது. குலதெய்வத்தை மானசீகமாக இறுக பற்றி பிரார்த்தனை பண்ணி மனதார வேண்டிக் கொண்டு எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா பண கஷ்டங்களும் தீர்ந்து எனக்கு இந்த பண ஃப்ளோ, பணத்தினுடைய அந்த வரவு வரத்து சரியாகணும்னு பிரார்த்தனை பண்ணி ஒரு சின்ன காட்டன் பச்சை துணி அல்லது பச்சை பட்டு எது இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். சின்ன ஒரு பிட்டு பச்சை கலர் காட்டன் துணி எடுத்துக்கோங்க, அல்லது பச்சை கலர் பட்டு துணியாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இந்த பாதாம் பருப்பையெல்லாம் அந்த பச்சை துணியில் போட்டு கட்டி பச்சை நூலால் கட்டணும். பச்சை நூலால் கட்டி பணம் வச்சிருக்கிற நம்ம ஒரு பெட்டியோ பர்ஸோ இதை வச்சுருப்போம்ல பீரோவில், அதில் அந்த பணப்பெட்டியில் இதை வச்சிருங்க. இதை வச்சிட்டிங்கன்னா இந்த பணத்தடை நீங்கி பணம் சேருவதற்குண்டான ஒரு ஒரு விஷயங்களை, ஒரு நேர்மறையான ஒரு வைப்ரேஷனை உங்களுக்கு கொடுக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.